இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ஏரியா வந்து பார்க் டவுன். வீடு வந்து பெரிய வீடு, தனி வீடு. முன்னாடி ஒரு சின்ன வறண்டா வந்துடும். வீடு வந்து 3 பெட்ரூம் வீடு. 2 பெட்ரூமில் அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும். ரெண்டுமே வெஸ்டர்ன் டாய்லெட் தான். ஒரு பெட்ரூம் வந்து சாதா பெட்ரூம், ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது வீடு. ஒரு பூஜை ரூம் ஒன்று இருக்குது. கிச்சன் மாடுலர் கிச்சன் தான். ஒரு பாத்ரூம் வந்து காமன் பாத்ரூம் இருக்குது. அது வந்து வெளியே வந்துடும், வீட்டுக்கு வெளியே. வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல். வாடகை வந்து 20,000 ரூபா. அட்வான்ஸ் வந்து 2 லட்சம். பஸ் ஸ்டாப்பு எல்லாமே பக்கத்துலேயே இருக்குது. வீடு நல்லா ஸ்பேசியஸான வீடு தான். சுற்றி இடம் இருக்குது வீடை சுற்றி.
கார் பார்க்கிங் பெரிய கார் பார்க்கிங் தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் 100 ரூபா வாங்குவோம். கமிஷன் அரை மாதம் வாடகை வாங்குவோம்.